ம் நல்லா முதுகு பிடிச்சிக்கிச்சு. எத்தனை நாளுங்க வேலை செஞ்சாலும் நம்ம குனிஞ்சு நாலு தேங்காவை பொறுக்கி போட்டாதான் மனசு மேவுது. ஆனால் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, வயசாயிருச்சுல்ல. சரி செத்த உட்காந்துட்டு பிறகு போய் வேலையை பார்ப்போம். ஐயோ, இது என்னடா ரொம்ப போச்சு. உட்கார வரையும் மாதிரி இடுப்பு பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நெஞ்சு லைட்டாக வலிக்குது. வசந்தி, அடியே வசந்தி.
பாட்டி காப்பிக்கு தானே கூப்பிட்டீங்க, நான் போட்டுட்டு தான் இருந்தேன், தாங்க குடிங்க.
எது காப்பிக்கா? அடியே முதுகு வலி தாங்கலடி. தேங்காய் பொறுக்கி போட்டேனா குனிஞ்சதுல முதுகு பிடிச்சிக்கிச்சு. அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். நீ என்னமோ காப்பிக்கு கூப்பிட்டேங்கிற.
பாட்டி என்ன சொல்கிறீங்க, முதுகு பிடிச்சிருக்கா? தைலம் எதுவும் எடுத்துகிட்டு வந்து தடவி விட்டுமா?
அது பரவாயில்ல, தைலம்லாம் ஒன்றும் தேய்க்க வேணாம். வாயு பிடிப்பு மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அதுவே சரியாயிரும். இந்த சுடு தண்ணி மாதிரி காப்பியை குடிச்சுக்கிறேன், சரியாயிருதான்னு பார்ப்போம்.
பாட்டி எதுக்கும் டாக்டரை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுருவோம் பாட்டி.
யாரடி வைக்கிறதுக்கு பிடிச்சவளா இருப்பா போல. மொதல் இதை பொடி. உடம்புன்னு இருந்தால் கோளாறு செய்ய தான் செய்யும். நம்ம நாட்டு மருத்துவம் பார்த்து இதெல்லாம் சரி செஞ்சுக்கணும். பொழுதுக்கு இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு போனோம்னு வச்சுக்க, அவ்வளோதான், நம்மளை படுக்க வச்சு நோயால் ஏக்கிடுவானுங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற காசெல்லாம் காடுலேயே போட்டு தீட்டிடுவானுங்கடி தீட்டி.
ஆமாம் பாட்டி, இப்படி தான் நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறானுங்க. இப்போ ஒரு தலைவலின்னு வச்சுக்கோங்க, வீட்டிலேயே சுக்கு காப்பி போட்டு குடிப்போம், தலையில் சுக்கு தடவுவோம் அப்படின்னு இருக்காது. ஆஸ்பத்திரிக்கு போவானுங்க. அந்த டாக்டர் போய் என்ன சொல்லுவான், போய் அந்த ஸ்கேன் எடு இந்த ஸ்கேன் எடு அப்படின்னு சொல்லி நல்லா காசை தீட்டுவான். பில்லு கட்ட முடியாமல் நெஞ்சு வலி வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. இதுதான் நடக்குது பாட்டி நிறைய குடும்பத்தில்.
<laughs> அதுதாண்டி வசதி இங்கிலீஷ் மருத்துவம். ஆனால் எவன் நாட்டு மருத்துவத்தை செய்வேங்கிறான். எல்லாம் காசு போனாலும் பரவாயில்லன்னு இங்கிலீஷ் மருந்தை தான் செய்கிறானுங்க. வசந்தி, நம்ம தென்னந்தோப்புல தேங்காய் வெட்டிட்டு இருக்கானுங்க. அங்கே போய் பிள்ளைங்களுக்கெல்லாம் இளநீ வெட்டி கொடு. ஊருக்கு போனால் காசு போட்டு தானே வாங்கி குடிக்கணும். இங்கே இருந்தால் ஃப்ரீயாகவே குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வண்டியில் தானே வந்தீங்க, ஒரு இருபது முப்பது இளநீ எடுத்து வண்டியில் போட்டுக்க, சரியா? தேங்காய் எம்பிட்டு வேணுமோ எடுத்துக்கடி.
ஆ சரிங்க பாட்டி, நான் எடுத்து போட்டுக்கிறேன். தேங்காய் எத்தனை நாள் பாட்டி கெடாமல் இருக்கும்?
ம் ம் ம்
பாட்டி பாட்டி என்ன அப்படி பார்க்குறீங்கன்னா கூப்பிட்றது கூட தெரியாமல்?
அடியே, உன் மாமியார் கிளவி அந்த அருக்காணி சரசையெல்லாம் பைய தூக்கிட்டு போறாளுங்க. என்ன எடுத்துட்டு போறாளுங்க?
அதுக்கு தானே கூப்பிட கூப்பிட பார்க்காம குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா பாட்டி? அதான் நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்ல இன்னைக்கு, அதுக்கு தான் துணிமணி பையெல்லாம் எடுத்து கொண்டு போய் வெளில வைக்கிறாங்க. வேன் வந்துடும் பாட்டி இன்னும் ஒரு மணி நேரத்தில்.
என்ன தைரியம்டி உங்களுக்கு? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம நீங்க பாட்டு கிளம்பிட்டு இருக்கீங்க. உன்னை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் மாமியார் கறியை பேசிக்கிறேன் நான். அப்புறம் வீட்டில் பெரிய மனுஷன் நான் ஒருத்தி எதுக்கு இருக்கேன்?
அப்பாடி, ஒரு வேளையா அந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டேன்டா சாமி. சரசு, எனவே சுதந்திரமா இருக்கலாம்டி.
எத்த உங்களுக்கு தான் இந்த வீடு சுதந்திரம் இல்லாத மாதிரி இருக்கு. நான் இங்கே நல்லா சுதந்திர பறவையாக தான் சுற்றிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, நீயும் உங்க அக்காவும் தான் அந்த கிழவிக்கு செல்ல பேத்திங்க. அப்புறம் சுதந்திரமா தான் இருப்பீங்க. நாளில் மருமக நொங்குற நொங்கு எனக்கு இல்லை தெரியும்.
எத்த மாட்டினீங்களே, வந்துட்டாங்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஊருக்கு கிளம்புறே, உனக்கு எம்பிட்டு திமிரு. என்ன ஒரு மனுஷியா கூட நீ மதிக்கிறது இல்லை இல்லை. என் பிள்ளை இருக்கும்போது அப்படி இருந்தேன்னு பார்த்தா இன்னும் அப்படிதான் இருக்க.
எத்த அப்படி இல்லை நான் நினைக்கல. நாங்க ஊருக்கு வரும்போதே சொல்லிட்டு தானே வந்தோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஊருக்கு கிளம்பிடுவோம், திங்கக்கிழமையிலேருந்து பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல் இருக்குல்ல.
ஆமா ஆமா, பிள்ளைங்களாம் அப்படியே கலெக்டருக்கு படிக்குது. ஒரு நாள் போலன்னா கூடி முடிக்க போயிரும் பாரு.
எத்த நீங்க எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க எனக்கு புரியவே இல்லை. இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறதா தான் நாங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோமே. அப்புறம் வேனை புக் பண்ணும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் புக் பண்ணோம். அப்புறம் திடீர்னு கோவப்பட்டா?
நான் ஒன்றும் ஞாபகம் வரது கிடையாது. நீங்கள் இன்றைக்கி தான் ஊருக்கு போகிறீங்கன்னு சொன்னது எனக்கு நல்லா தெரியும். அதுக்குன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் கார் புக் பண்ணேன்னு போய் சொல்லாத வாய் கூசாம.
எத்த என்ன சொல்றீங்க? அப்ப பெரியவன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு கார் புக் பண்ணலையா? நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் அவனை புக் பண்ண சொன்னேன்.
பாரு, நீ யார் எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். தெரியாமல் நான் ஒன்றும் மாமியாரா இல்லை, புரிஞ்சுக்க. இன்னைக்கு நீங்கள் ஊருக்கு போகிற மாதிரி இல்லை, வேனுக்கு ஃபோன் பண்ணி கேன்சல் பண்ண சொல்லி பெரியவன்ட்ட சொல்லு.
எத்த நான் ஊருக்கு வரும்போது சொல்லிட்டு தானே வந்தேன் இன்னைக்கு கிளம்ப போறேன்னு. நாளையிலேருந்து பசங்களுக்குலாம் வேலைக்கு போகணும், குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போகணும். நீங்க என்னமோ இங்கே இருங்கன்னு சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேலை வெட்டி கிடையாது, தோப்பு தரவை தான் பார்க்குறீங்க. லீவுனா என்ன, ஸ்கூல்னா என்ன, வேலைக்கு போகிறதா என்ன உங்களுக்கு தெரியுமா? அம்மா காரியம் எனக்கு தான் தெரியும். பேசாம இருங்கத்த, வேணாலாம் கேன்சல் பண்ண முடியாது.
கேன்சல் பண்ண முடியாதோ? இப்போ கேன்சல் பண்ணுவீங்களா?
எத்த யா எத்த வலிக்குது, எத்த கையை விடுங்க.
பாரு, இந்த குரலை உசத்தி பேசுகிற வேலையெல்லாம் உன் மருமகளோட நிப்பட்டிக்க. என்கிட்ட வந்த கையை உடச்சி அடுப்பில் வச்சு விட்ருவேன், ஞாபகம் வச்சுக்க. நீங்கள் நாளைக்கு தான் கிளம்புறீங்க, புரிஞ்சுதா?
எத்த நல்லா புரிஞ்சுது. நாங்கள் நாளைக்கு கூட போய்க்கிறோம், இல்லை அடுத்த மாசம் கூட போய்க்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம், சொல்கிற மாதிரி சொன்னாதான் புரியுது.
எப்பா என்னம்மா கை வலிக்குது.
இதாங்கடி, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லாம் நாளைக்கு தான் கிளம்புறீங்க. பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளார வைங்க.
சரி பாட்டி.
என் பேத்திங்களை பார்த்தியா, சொன்ன உடனே எப்படி புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்கிறாளுக்குன்னு நீ தான் விதாண்டவாதம் பேசிக்கிட்டே அலையிற. உள்ளார போய் தான் வேலை இந்த பாருப்போ.
எத்த என்ன வேலை பார்க்கணும்னு சொன்னீங்க, போய் செஞ்சிருவேன்.
ஒரு நல்ல விஷயம் பேசும்போது கோவப்படுத்துறதே நீ வேலையாக வச்சிருப்ப.
நல்ல விஷயமா?
ஆமாடி, என் தம்பி பாலு இருக்கான்ல, அவனோட மகன் வழி பேத்தி ஒன்று இருக்குது. நம்ம பிரபுக்கு முறை தானே வரும், அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அவனே ஃபோன் பண்ணி என் பேத்தி படிப்பை முடிச்சிருச்சு, ஏதாவது வரேன் இருந்தால் பாருங்கக்கான்னு சொல்கிறான். அதான் வர சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு பார்த்து பிரபுக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிருவோன்னு இருக்கேன்.
எத்த அந்த குடும்பத்துலையா?
என்ன அந்த குடும்பத்திலையா வந்து போய் இழுத்துட்டு இருக்க? அது என் குடும்பம்டி.
ஆமாத்த உங்க குடும்பம் தான். ஆனா இப்போ உங்க அம்மா அப்பா யாருமே இல்லைல்ல. அவங்க குடும்பத்துல எல்லாம் படிக்காதவங்களா இருக்காங்க. நம்ம பிரபுக்கு தோது படமா தான் பாக்குறேன்.
ஆமாம், என் தம்பி குடும்பத்தில் யாரும் படிக்கல, அதுக்குன்னு பேத்தியை படிக்க வைக்காம விட்டுருவாங்களா? அவள் பிஏ வரையும் படிச்சிருக்கா, நல்லா படிச்ச பிள்ளை தான். பிரபுக்கு எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியாதா? வருவாங்க இன்னைக்கு பாரு, தலை சுற்றி போயிடுவேன்.
எத்த நிஜமானுமா பிஇ படிச்ச பொண்ணா? அப்போ ஓகே பிரபுக்கு பிடிக்கும். பிஇ படிக்க வைக்கவே அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்போ பொண்ணுக்கு எப்படி இருந்தாலும் ஐம்பது அறுபது சவரன் போடுவாங்க.
பிறவி புத்தி பிறவி புத்தின்னு ஒன்று இருக்கும், அது செருப்பால் அடிச்சாலும் போவாதுன்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல சரியா இருக்குடி.
எத்த நான் இப்போ என்ன தப்பா கேட்டுவிட்டேன்?
என்ன தப்பா கேட்டியா? நீ எதை சரியா கேட்டிருக்க? ஏன்டி எத்தனை சவரன் போடுவாங்கன்னு கேட்குற? பொண்ணு குணமானவளை, அழகானவளை, அறிவானவளை, நம்ம பிரபுக்கு ஏற்ற ஜோடியா, அவன் மனசுக்கு பிடிச்சவளா இருப்பாளா, பிரபு அன்பா பார்த்துக்குவாளா, இதெல்லாம் தான் பார்க்கணும். குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு வரணும்னா அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஐம்பது சவரன் போடுவானா நூறு சவரன் போடுவானான்னு பார்த்து கட்டிட்டு வந்துடுறது. அப்புறம் அந்த பிள்ளை இந்த வேலை செய்யல, அம்மா வீட்டுக்கே போய் உட்காந்துக்குது அப்படின்னு சொல்லி குறை பேசி அந்த பிள்ளைய அமுச்சு விட்டுறது. இதே வேலையை தானே தெரியுறீங்க ஒரு சில பேர். அந்த கேஸ் தாண்டி நீயும் அதுக்கு தான் பிரபுக்கு பொண்ணு பார்க்குற பொறுப்பை உன்ட்ட ஒப்படைக்கல.
நான் கேட்டது ஒன்றும் எனக்கு தப்பா தெரியல. நான் என் பையன் சேஃப்டிக்காக தான் கேட்டேன். ஐம்பது பவுன் நூறு பவுன் போட்டா நானா எடுத்து போட்டுக்கிட்டு ரோட்ல சுத்த போறேன்? அந்த பொண்ணு தானே போட்டுக்க போகுது, அவங்க அப்பா அம்மாவுக்கு தானே கௌரவம்.
அதே மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுத்தா இந்த நூறு பவுன் இருந்தா என் பையனுக்கு ஒரு தைரியமா இருக்கும். எந்த பையனை பெற்றவங்களும் சீர் வருஷம் தனக்கு வேணும் தன் குடும்பத்துக்கு வேணும்னு கேட்க போறதில்ல. அந்த பையனும் பொண்ணு தான் அதை வச்சு சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கான ஒரு சேஃப்டிக்கு தான் கேட்டு வாங்கி வச்சுக்கிறது. இது புரியாம வாழ் வாழ்ந்து கத்துறீங்க.
வசந்தி, நான் சொல்லியிருக்கேன்லடி உங்கள் அத்தை ஒரு முட்டாள்னு. இப்போ தெரிஞ்சிருக்கோம் அவள் ஒரு வடிகட்டின முட்டாள்னு.
எது?
சரி பைத்தியக்காரி, நல்லா கேட்டுக்க. பிரபுக்கு மனசு பிடிச்ச பொண்ணா, அன்பானவளா, அறிவானவளா, குணமானவளா, குடும்பத்துக்கு தகுந்த பொண்ணா எடுத்து கட்டி வச்சிட்டோன்னு வச்சுக்க, நீ கேட்குற மாதிரி நூறு மடங்கு சொத்தை பிரபுவை சம்பாதிக்க வச்சிருவா அந்த பொண்ணு. அதுதான் ஒரு பொண்ணை பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுன்னு அர்த்தம். சீர் வருஷம் நூறு பவுன் வந்தால் உட்காந்தே எல்லாம் காலி பண்ணிடுங்க. ஒரு பொண்ணு நூறு பவுன் போட்டு வரனாலையோ ரெண்டு கார் கொண்டு வரனாலையோ அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணு வீட்டில் இருக்கவங்களுக்கும் கௌரவம் கிடையாது. அந்த பொண்ணு அந்த பையனை எப்படி வச்சிருக்கா, எப்படி தரமாக உயர்த்துறா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறாங்கன்றதுல தான் அவங்க கௌரவமே இருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இருக்கு. உங்க கருத்து உங்களுக்கு கரெக்டா இருக்கலாம், என் கருத்து எனக்கு கரெக்டா இருக்கு. சரி, இந்த டாபிக் எதுக்கு நமக்கு, இதோட விட்டுருவோம். அந்த பொண்ணு வரட்டும், பார்ப்போம். பிரபுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசிக்குவோம். நமக்குள்ள எதுக்கு சண்டை?
அதுவும் சரிதான். மரமண்டைகிட்ட பேசி என்ன புரியவா போகுது? நீ உள்ளார போய் ஒரு கிலோ போட்டு கேசரி கிண்டு, அப்புறம் பஜ்ஜி சுடு. அவங்களாம் வரத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடு செய்ப்போ.
ம் ம் பார்க்குறேன் பார்க்குறேன் என்னை மீறி எப்படி இந்த சம்மந்தம் நடக்குதுன்னு.
இருக்கா நீ உன்னை பெட்டி எடுத்துட்டு உள்ளார வச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது. இன்னும் இங்கே நின்று நேரம் வச மசம் பார்த்துட்டு இருக்க.
அந்த போகிற பாட்டி.
வசந்தி, நீ போய் பிரபுகிட்ட விஷயத்த சொல்லி அவனை ரெடியாக சொல்லு.
ஆ சரி பாட்டி, வேறு எதுவும் வேலை இருக்கா?
மல்லிப்பூ ஒரு அரை கிலோ வாங்கி வச்சிருக்கேன், அதை மட்டும் கட்டி வை. வீட்டில் எல்லாம் தலைக்கு வச்சுக்கணும்ல.
பாட்டி அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். வசந்தி அக்காவுக்கு வேறு ஏதாவது வேலை சொல்லி அனுப்புங்க. <laughs> பாட்டி, சரசு பொண்ணு பார்க்கறது கல்யாணம் விசேஷம்னாலே சந்தோஷமாயிருவா. ஏன்னு சொல்லுங்க.
ம் தெரியலேடி.
அது ஒன்றும் இல்லை பாட்டி, விசேஷம்னா வகை வகையாக சமைப்போம்ல, அந்த சந்தோஷத்துல எல்லா வேலையும் பார்ப்பா.
இந்த சரசு உண்மையில சின்ன பிள்ளை மாதிரியே தாண்டி இருக்கா.
சரி பாட்டி, நான் அப்போ போய் பிரபு தம்பிகிட்ட சொல்லிட்டு சாமி ரூம்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுறேன்.
சரி வசந்தி, நீ இந்த வேலையை பாரு. நான் தென்னந்தோப்புல போய் தேங்காய் வெட்டியாச்சான்னு பார்த்துட்டு கணக்கெடுத்து வண்டியில் கூட உனக்கு அமுச்சு விட்டு வரேன்.
ஏன் பாட்டி நீங்களே தான் போய் செய்யணுமா? வேறு யாராவது அனுப்பிவிடலாம்ல?
நம்ம போய் பார்க்குற மாதிரி வராது வசந்தி, ஏமாற்றி போடுவானுங்க.
இல்லை பாட்டி, இடுப்பு பிடிச்சிருந்து இப்போ தானே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு. நீங்கள்
ஆமாடி, அதெல்லாம் பார்த்தா வேலைக்காகுமா? போய் தான் ஆகணும். ஆளுங்களோட ஆளுங்களா சேர்ந்து நானும் அள்ளி போடுவேன். அதான் முதுகு பிடிச்சிக்கிச்சு. அதெல்லாம் பார்க்கறதில்ல. நம்ம இருக்கிற வரையும் உழைச்சி சாப்பிட்ணும், அப்பட்டு தான்.
உங்களை பார்த்தா தான் எனக்கு தன்னம்பிக்கையே வருது.
ஆமா வசந்தி, தன்னம்பிக்கை தான் ஒரு மனுஷனை எப்பவுமே உயர்த்தும். எங்கள் அம்மா நான் சின்ன வயசுல இருக்கும் போதுலேருந்தே ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இரும்பு துண்டு இருக்குன்னு வச்சுக்க, அது தேஞ்சு போய் தூக்கி போடலாமா, அது துரு பிடிச்சி போய் தூக்கி போடக்கூடாது. அதே மாதிரி தான் மனுஷன் உடம்பும் இருக்கிற வரையும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். ஓய்வு எடுக்கலாம்னு உட்காந்தா அவ்வளோதான், நம்மளை காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படியே <laughs> என் மனசில் பதிஞ்சு போச்சு.
அந்த காலத்தில் பெரியவங்க நல்லதெல்லாம் பழமொழியாக சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பின்பற்றினாலே வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம்.
ஆமாம் வசந்தி, அது யாருக்கு புரியுது? இப்போ இருக்க பிள்ளைங்கன்னா பெரியவங்க பேச்ச காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்குதுங்க. என்ன செய்ய, காலம் கெட்டு போய் கிடக்கு. சரிம்மா, என் தம்பி இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் வந்துருவான். அதுக்குள்ளே நீங்கள் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பாருங்கள். நானும் தோப்பில் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அரசா வந்துடுறேன்.
ஆ சரிங்க.